காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 4, பகுதி 68. பூர்வகால கலைகளும் சயின்ஸ்களும். போக போக உபாசனா மார்க்கம்தான் வித்தை என்பதும் விரிவடைந்து இப்போது நாம் சொல்கிற அர்த்தத்தில் அநேக ஆர்ட்டுகளும் சயின்ஸுகளும் ஏற்பட்டு இவையும் வித்தை என்று பெயர் பெற்று குருகுலங்களில் கற்பிக்கப்படலாயின. சாந்தோக்கிய உபனிஷத்திலேயே இப்படிப்பட்ட வித்தைகளுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்திருப்பதை பார்க்கும்போது எத்தனை காலத்துக்கு முன்னேயே நம் பூர்வீகர்கள் இத்தனை துறைகளில் தேர்ச்சி கண்டு அவற்றை முறையாக கற்றுக் கொடுத்தும் வந்திருக்கிறார்கள் என்பதாக நமக்கு ஆச்சரியமே உண்டாகிறது. அநேக வித்தைகளை கற்றும் ஆத்ம ஞானத்துக்கு அப்பியாசம் பண்ணாததால் நிறைவு காணாமல் ஏதோ ஒரு ஏக்கம் பிடித்து கிளேசப்பட்டு கொண்டிருந்த நாரதர் தாம் படித்த வித்தைகளின் பெயர்களை சனத்குமாரரிடம் சொல்வதாக அந்த உபனிஷத்தில் வருகிறது. 4 வேதங்கள், ஐந்தாவது வேதமாக நாரதர் சொல்கிற இதிகாச புராணங்கள் ஆகியவற்றோடு வேதங்களின் வேதம் என்று அவர் குறிப்பிடும் வியாக்கரணம், பித்திரியம் என்பதான பித்ருகர்மாக்களை பற்றிய கல்பம், ராசி என்பதான கணித சாஸ்திரம், தெய்வம் என்றும் சகுன சாஸ்திரம், நிதி என்கிற பொருளாதார சாஸ்திரம், வாக்கோவாக்கியம் என்கிற தர்க்க சாஸ்திரம், ஏகாயனம் என்கிற ராஜநீதி, தேவ வித்யா என்பதான நிருக்தம், அதாவது வேதத்தின் அக்ஷரங்களுக்கு அர்த்தம் சொல்கிற இட்டிமாலஜி, பிரம்ம வித்யா அதாவது வேதாந்தம் பூராவுக்கும் ஏற்பட்டுள்ள பிரம்ம வித்யா என்ற பெயர் இந்த இடத்தில் வேத மந்திர சப்தங்களை வலுவர நிர்ணயித்து தரும் சிக்ஷா சாஸ்திரம் என்ற போனெட்டிக்ஸை மட்டும் குறிக்கும். பூத வித்யா என்னும் ஜீவ ஜந்துக்களை பற்றியதான பயாலஜி, சத்ர வித்யா என்பதான சத்திரியர்களுக்குரிய யுத்த சாஸ்திரம், அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி ஆகிய இரண்டும் சேர்ந்த நட்சத்திர வித்யா, விஷங்களை முறிக்க வழி சொல்லித்தரும் சர்ப்ப வித்யா, தேவஜன வித்யா அதாவது உச்சாணி தேவர்களுக்கும் நம்மை போன்ற மனுஷ ஜாதிக்கும் இடையில் உள்ள தேவ ஜனங்களான கந்தர்வர்களுக்குரிய சங்கீத நாட்டிய நாடக சில்ப சித்திர கலைகள் என்று இப்படி அநேக கோர்ஸுகள் படித்ததாக நாரதர் சொல்கிறார். நாரதர் மகா மேதை பொருந்தியவர். அதனால் அவரால் இத்தனை படிக்க முடிந்தது. அதோடு இத்தனை படிப்பாலும் ஆத்மானந்த நிறைவை பெற முடியவில்லை என்று விவேக வினயங்களும் அவருக்கு இருந்தன. அதனால் தான் சனத்குமாரரை ஆசிரியித்து அவரிடமிருந்து ஆத்ம வித்யோபதேசம் பெற்றிருக்கிறார். ஈஸ்வர தத்துவத்தை காட்டிக் கொடுக்கவே கல்வி பிரயோஜனப்பட வேண்டும் என்பதும் இதிலேயே தெரிகிறது. அது இருக்கட்டும், நான் சொல்ல வந்தது இத்தனை கோர்ஸுகள் இத்தனை சப்ஜெக்டுகள் ஏற்பட்டுவிட்டன என்றால் அப்போது குருகுலமும் விஸ்தாரமாகிக் கொண்டே போய் பல டீச்சர்கள் இருந்திருக்க வேண்டும். நாரதரை போல இல்லாமல் இவற்றிலே ஒரு சில சப்ஜெக்டுகளை மட்டும் படிக்கும் மாணவர்களை கொண்ட தனித்தனியான பல கிளாஸ்கள் அமைந்த பெரிய வித்யாசாலைகள் உண்டாயிருக்க வேண்டும். காட்டிலே ரிஷிகள் நடத்திய இப்படிப்பட்ட ஃபாரஸ்ட் யூனிவர்சிட்டிகளின் அடிப்படையிலேதான் தாகூர் சாந்தி நிகேதனம் அமைத்தது.
நாரதருக்கு ஏற்பட்ட குறை பொதுவாக அந்த கால வித்தியார்த்திகள் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்காது. ஈஸ்வர சம்பந்தம், ஆத்ம சம்பந்தம் உள்ளதாகவே அந்நாள் கல்வி இருந்தாலும் ஒரு சாமானிய ஜீவனை வித்யாபியாச காலத்திலேயே ஒரே அடியாக அவனுக்கு எட்டாத ஞான மார்க்கத்தில் பிடித்து தள்ளிவிடவில்லை. அறிவு ரீதியில் பிரம்ம வித்தையையும் சொல்லிக் கொடுத்தாலும் அதை அப்பொழுதே அவன் அனுபவத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தவில்லை. படிப்பு முடிந்த பிறகு அவன் கல்யாணம் கார்த்திகை பண்ணிக்கொண்டு குழந்தை குட்டிகளை பெற்று இல்லற வாழ்க்கையை நன்றாய் நடத்தி பழைய கர்மாக்களை தீர்த்து கொண்டும் தனக்கான கர்மாவை பண்ணியும் சித்த பரிபாகம் அடைந்து அப்புறம்தான் சந்நியாசியாகி ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும் என்பதே வேத சாஸ்திர வழி. இதற்கு அனுகூலம் பண்ணும்படியாகவே கல்வி முறை இருந்தது.